ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே உன் நீரை பாராமல் என் விழி மூடி கிடைக்குமோ காலந்தானே நான் மாற்றுவேன் கண்ணே உன் கண்ணீரை இனி ஆனந்த கண்ணீராக்குவேன் நல்லதே நடக்கும் பாபாவின் பக்தர்கள் ஒருபோதும் வீணாகி போவதில்லை நமக்கு நடக்கும் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் நடப்பது நடந்து கொண்டே இருப்பது நடக்க போவது எல்லாம் அவர் செயலே என எண்ணினால் நாம் படும் துன்பங்களும் வேதனைகளும் குறையும் ஒருபோதும் பாபா என்னை கைவிட்டு விட்டார் என மட்டும் நீங்கள் கூறிவிடாதீர்கள் ஏனெனில் அவர் இல்லையெனில் நாம் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ அனுபவிக்க வேண்டியது இருந்திருக்கும் பாபாவின் அருளால் நீங்கள் அனுபவிப்பது கடுகளவே நீங்கள் மட்டும் பாபாவில் கண்ணில் படாமல் இருந்திருந்தால் மழையலு துன்பத்தை ஏற்க வேண்டியிருக்கும் எனவே எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி கூறுங்கள் அவள் பாதத்தில் சரணடையுங்கள் துன்பங்கள் எல்லாம் தூளாகும் நீ பல ஏமாற்றங்களால் மனம் வருந்துகிறாய் வருந்தாதே எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை அன்று தீபம் ஏற்ற என்னை கேட்டேன் இல்லை என்றனர் இன்று என்னையே நினைத்து வாழும் என் மக்களுக்கு நான் என்றும் தீபமாகவே இருக்கிறேன் எளிமையாக இருப்பதுதான் உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் திடீரென தாழும் போதும் வீழும் போதும் அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு அதை பார்த்து நீ பயந்து விடாதே நான் எதுவரை உனது அசைக்க முடியாத அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கிறேன் என் கண்கள் உன்னை காணாமல் எதுவும் நடக்க முடியாது இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும் பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நீ தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் நீ ஏற்றுக்கொள் ஏனெனில் நீ கருவாகும் போதே அது தீர்மானிக்கப்பட்டது உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக எது நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் பிறர் ஒதுக்கிவிட்டாலும் நீங்கள் கவலைப்படாதே நேர்மை என்ற வெளிச்சம் நம்மிடம் உள்ளவரை உலகில் நமக்கு ஓர் இடம் உண்டு எதற்காகவும் கவலைப்படாதே என் அருகே நீ வந்தால் உன் அருகே நான் இருப்பேன் கண்மோடி உறங்கினாலும் கண் விழித்து காத்து வருவேன் என் கண் விழியில் உன்னை வைத்து கண்ணை கொண்டு காத்து வருகிறேன் காலம் கனிந்து வரும்போது உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஒழிக்கும் சாய் நாமம் ஒன்றே போதும் சங்கடங்கள் பணியாய் உருகி சந்தோஷம் மழையாய் குவியும் துன்பத்தில் உழல்வோர்க்கு உதவி செய் அதுதான் உன் கடமை இன்பம் துன்பம் மாறி மாறி வரும் ஆனால் நிலைத்திருப்பது இல்லை எதிராளி பத்து வார்த்தை பேசினால் பதிலுக்கு ஒரு வார்த்தை பேசு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு நடப்பதெல்லாம் நன்மைக்கே அன்பு என்றும் அனாதை இல்லை அன்பை அது உரியவரிடம் செலுத்து அன்பு என்றும் அனாதையாகாது நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் அப்பா நான் இருக்கிறேன் எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல என்பதை நீ உணர்ந்து அது உன்னை செதுக்க வந்ததே யார் வந்து எதை கேட்டாலும் உன்னிடம் இருப்பதை இல்லை என்று சொல்லாமல் இந்தா என்று அள்ளி கொடுக்கும் உனக்கு நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன் உன்னிடம் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒன்று இருக்கிறது நம்பிக்கை என்பது இறுதியில் ஒன்றின் மீதுதான் இருக்க வேண்டும் பாபா நமக்குள் உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டு விட்டால் வேறு எங்கு செல்வது என்று கேள்வியே ஏன் நிலப்போகிறது பாபாவிடம் சரணடைவது ஒன்றே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உன் வீட்டிற்கு நான் பணமாகவோ தீர்வாகவோ கஷ்ட காலம் ஒரு மனிதனை தனக்கே அறிமுகம் செய்து வைக்கிறது நான் உன் அருகிலேயே தான் இருக்கிறேன் கவலை கொள்ளாதே உன் கஷ்டத்தை நான் தூளாக்கப் போகிறேன் புரியும் கடமை மாத்திரம் என்னுடையது பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் நிச்சயம் வெற்றியடையும் ஏனென்றால் நம்மை செயல்படுத்துவது நம் பாபா அவர் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக சரணாகதி அடைந்தால் அவர் நம்மை காப்பார் நீ எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன் உன்னுடன் மட்டும்தான் இருப்பேன் இந்த சாயப்பா உன்னை விட்டு எங்குமே நீங்கி போக மாட்டேன் உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது உன் கூடவே நான் இனி இருக்கப் போகிறேன் பல ரூபங்களில் பல வடிவங்களில் நான் உன்னிடம் வந்து சேரப் போகிறேன் உன்னுடைய இன்ப நிலையை நான் தக்க வைக்கப் போகிறேன் நீ துன்ப சுமையை சுமக்கிறாயே உன்னுடைய இன்ப நிலையெல்லாம் நீங்கி துன்ப சுமையை நீ இப்போது சுமந்து கொண்டிருக்கிறாயே அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் நீ துன்பத்தின் எல்லை வரை சென்று வந்து வெறுமையாய் இப்போது நின்று கொண்டிருக்கிறாய் என் சன்னதியில் எனது முகத்தை நீ உற்று பார்த்து அழும்போது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே உன்னை நான் கரிசனத்தோடு தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன் நீ சொல்வதையெல்லாம் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் உனக்கு என்ன பதில் சொல்லலாம் என்று யோசித்து கொண்டிருந்தேன் ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு நான் வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக்கொள் இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை நீ உச்சரித்தபடி இருக்க வேண்டுமென் தங்கம்மி நான் சொல்வதை நீ கவனித்தாயா என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு உன்னுடைய துன்பங்கள் உனக்கு லேசாக தெரியும் பெரிய கஷ்டமாக தெரியாது நான் மிச்சதி பார்த்துக்கொள்கிறேன் நீ என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்தபடியே இரு எனது சத்தத்தை உணர்வுள்ளதாக நீ மாற்றிக்காமி நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள் அப்போது உனக்கு பல விதங்களில் ஆறுதல் கிடைக்கும் பல விதங்களில் துன்பங்கள் தெரித்து ஓடிவிடும் நீ எதற்குமே கவலைப்படாதே நான் உன் கூடவிதானே இருக்கப் போகிறேன் உன் கூடவே எப்பொழுதுமே இருப்பேன் இருந்து கொண்டும் இருக்கின்றேன் எது வந்தாலும் நான் பார்த்து எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ எதை பற்றியுமே கவலைப்படாதே எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையின் நலனே எனக்கு முக்கியம் நீ செய்ய வேண்டியது எல்லாம் என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்தபடியே இரு எவ்வளவு கனமானதாக இருந்தாலும் உன்னுடைய பிரச்சனை எவ்வளவு கனமானதாக இருந்தாலும் பஞ்சுமே போல லேசாக ஆகிவிடும் அந்த நொடி என் நாமத்தை சொன்னால் பஞ்சுமத்தை போல உன்னுடைய பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது என்று அடிவில் லேசாக மாறிவிடும் தங்கமே இப்பொழுதே இந்த நொடியே என்னுடைய நாமத்தை நீ ஜெபிக்கத் தொடங்கு உன் பிரச்சனை பனி போல உருகு போவதை நீ பார்த்து ரசிக்கப் போகிறாய் என்னுடைய இரு கண்கள் உன்னிடம் இப்போது போகின்றன என் கண்களை மெளனமாக இருந்து நன்றாக உற்று பார்த்து இரு என் கண்கள் இரண்டும் உன்னுடன் பேச தயாராகிவிட்டன உன் செவிகளை நீ தயார்படுத்திக்கொள் துன்பமே இல்லாட்டா இன்பத்தை உன்னால் உணர முடியுமா காலம் முழுவதும் இன்பமாக இருப்பவர் யார் என்று முடிந்தால் சொல் கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்திருக்கும் நம் நிறைவேறாத ஆசைகள் நிறையவே இருக்கின்றன ஏக்கத்தோடு காத்திருக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வழி எவ்வளவு பெரியதுன்னு வாழ்க்கையில் மிகச்சிறந்த பொக்கிஷம் சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தான் முதல்ல நீ எல்லாத்துக்குமே வருத்தப்படாத எதையுமே பெருசாக நினச்சி வருத்தப்பட்டுகிட்டே இருக்காத அதற்காக நீ அளவும் கூடாது ஓ மனசாட்சிக்கு பயந்து நடந்தா போதும் ஓ மனசாட்சி இது தப்புன்னு சொன்னா அப்ப மட்டும் எல்லாமே குற்றமாக பாரு மற்றவற்றையெல்லாம் நீ குற்றமாக கருத வேண்டாம் தோல்வி வரும்போதும் தூண்டு போகக்கூடாது உனக்கு நீ துன்பத்தையே பெரிதாக நினச்சிக்கிட்டு இருப்பதால் தான் உனக்கு இப்போ வர இன்பம் எல்லாமே உனக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு வரும் துன்பத்தை பெருசாக நினச்சி இன்பத்தை இழந்துக்கிட்டு இருக்க நீ உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் நிறையவே இருக்குது அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் நான் உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை இடைஞ்சல்கள் எல்லாம் கொடுத்தேன் அப்படி சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை நீ உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாட்டேன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன் மௌனமாக தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் நீ நினச்சிக்கிட்டு இருப்ப உனக்கு மௌனமாக பார்த்துக்கிட்டு இருப்பதாக தெரிந்தாலும் உனக்கு பல வடிவங்களில் அதாவது உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு நான் பேசி கொண்டு தான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்துக்கும் ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும்போது மனம் உடைஞ்சு போகக்கூடாது பொறுமையோட அது என்ன நடக்குதுன்னு என்பதை நீ கவனிக்கணும் முழுமையாக அதை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் கவனித்த வண்ணம் அப்படியே இருக்கணும் ஏனென்னா என்னுடைய குழந்தைகளையும் பக்தர்களையும் எப்படியாவது நான் காப்பாற்றுவதே என்னுடைய முழு கடமையாக நான் வச்சிருக்கேன் பற்றி நீ தவிர கோபத்தையும் ஒரு மனிதன் அடக்கியே ஆளணும் அப்படி அடக்காட்டா அது எங்கே போய் முடியும்னு சொல்லவே முடியாது ஏன்னால் கோபமே முதல்ல துயரத்துக்கு காரணம் அப்படி வர துன்பத்தால் நீ எதையெல்லாம் சாதிச்சனு நினச்சிப்பார் உனக்கு கோபத்தால் துன்பம் வரும் அப்படி துன்பம்தான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது இன்பத்தை அனுபவிக்கவே முடியாது கோபத்தை வென்றவன் துக்கப்படவே மாட்டான் கோபம் இருக்கும் வர மனிதனுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்காது எனவே வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் பெறணும்னு நினச்சிக்கோ அவன் முதல்ல கோபத்தை விட்டொழிக்கணும் பகவான் அனைவருடைய ஆழ்ந்த ரகசியங்களையுமே பாபா நிச்சயமாகவே அறிவார் பாபாவின் தரிசனத்தை பெற்றதால் மக்கள் மிகவும் பெரிய அளவில் பயனடைஞ்சாங்க தெரியுமா பலர் ஆரோக்கியமும் நலமும் பெற்றாங்க தீயவர்களெல்லாம் நல்லவர்களாக திருந்துனாங்க பலர் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்ந்த நிலையை அடைஞ்சாங்க வறுமை நீங்கி சகல சம்பத்துகளையுமே அதிகமாக பெற்றாங்க உங்களை நம்பிக்கை எந்த அளவுக்கு சாயப்பா மீது இருக்கிறதோ அந்த அளவுக்கு பலன்களும் உங்களை நேக்கி நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும் ஆகவே நம்பிக்கையை மட்டும் நீங்க இழந்துடாதீங்க நம்பிக்கை கூட பொறுமையும் இழந்துடாதீங்க நம்பிக்கை பொறுமையோட தன்னம்பிக்கையும் பைராக்கியமும் உங்களுக்கு எப்போதுமே இருக்கணும் பாபாவோடய பாதத்தை நீங்க சரணடைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு பிறகு எந்த கவலையுமே உங்களுக்கு இருக்காது எல்லாவற்றையுமே அந்த பகவான் பாபாவே பார்த்துக்கொள்வார் எல்லாம் சாய் மயம் எல்லாம் சிவமயம் சாயப்பாவின் துணையோடு நீங்கள் எப்பொழுதும் நன்றாகவே இருப்பீர்கள் என் கண்கள் இப்போது உன்னிடம் பேசிக் கொண்டிருப்பதை நன்றாக உணர்ந்திருப்பாய் என்று நினைக்கிறேன் நான் சொல்வது சரி என்றால் ஓம் சாய்ராம் என்று சொல்லுங்கள் ஓம் சாய்ராம் துணை என்று சொல்லுங்கள் நிச்சயமாகவே என் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும் உன் ஆயுள் முழுவதும் என் துணை இருந்து கொண்டே இருக்கும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என் துணையோடு நீ இருப்பாய் ஜென்மம் ஜென்மம் எடுத்தாலும் என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு என்பதை மட்டும் நீ மறந்து விடாத என் தங்கமே உலகம் என்று ஒன்று இருப்பதால் தான் மனிதர்கள் இருக்கின்றனர் அந்த மனிதர்கள் எல்லோருமே நல்லவர்களாக இருக்க முடியாது சில பேர் நல்லவர்களாகவும் சில பேர் தீய எண்ணம் கொண்டவர்களாகவும் சில பேர் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் நடுநிலையாக இருப்பவர்களாகவும் இருப்பார்கள் உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனைப்படாதே பின்னால் யாருக்குமே தட்டிதான் கொடுக்க வேண்டுமே தவிர யாரையும் பின்னால் முதுகுக்கு பின்னால் குத்தக்கூடாது போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல அவர்களின் கோளைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான் அதற்கு பல்வேறு முகங்கள் இருக்கிறது அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன் அறத்திற்கு ஒரே முகம்தான் அதுதான் நீ உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும் கவலையப்படாதே நீ எப்பொழுதும் நேர்மையாக மட்டுமே இரு உனக்கான அனைத்துமே உனக்கு விரைவிலேயே கிடைக்கும் தானாகவே வரும் யாரையும் தேடி நீ செல்ல வேண்டாம் யாரையும் தேடி நீ செல்ல வேண்டாம் உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் உனக்கு நான் ஆசிர்வதித்து கொடுத்தது நீ வாழ்க்கையில் நிச்சயமாகவே ஜெயிப்பாய் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி தானாகவே வரும் தானாக வரும் காற்றை உன் மூச்சிலேயே கலக்கப் போகிறது அந்த காற்றை நன்றாகவே நீ சுவாசித்துக்கொள் கொள் எப்பொழுதும் அந்த மகிழ்ச்சி உன்னுடனேயே இருக்கப் போகிறது நீ சந்தோஷமாகவே வாழப்போகிறாய் உனக்கான நிம்மதி உன் சாயப்பாவான என்னை நினைக்கும்போது போது உனக்குள் உன் உடம்பிற்குள் ஒரு சிரித்த உணர்வை நீ ஏற்படுத்திக் கொள்ளும் அப்படி ஏற்படுத்தும் அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு என்பதை நான் உணர்ந்தேன் அன்று முதலே இன்று வரை என் உயிராய் நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன் புற முதுகை காட்டு ஓடுபவர்கள் வீரமல்ல அதுபோல் முன்னால் உட்டு பின்னால் குத்துபவர்களும் வீரமானவர்கள் அல்ல கோழைத்தனமானவர்கள் உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனைப்படாதே நீ வீரமானவன் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது உனக்கு தேவையானதை நான் நிச்சயமாகவே அனுமதிப்பேன் மற்றதை உன் பக்கத்தில் கூட நான் வரவிட மாட்டேன் நீ எதை நினைத்தும் கலங்காதே அப்பாவின் பார்வை உன்மேல் நன்றாகவே பதிந்துவிட்டது இனி யாராலும் எதுவுமே செய்ய முடியாது உனக்கு கெடுதல் கூட அவர்களால் நினைக்க கூட முடியாது என்னுடைய பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை பார்வை உன்மேல் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய் கலங்காதே சந்தோஷமாக இரு உன் அப்பாவின் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும் உன் இப்போதைய நிலை கண்டு நீ துவண்டு கொண்டிருக்கிறாய் இந்த நிலை இப்படியே இருக்குமா என்னை மீட்பார் யாரும் இல்லையா எனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லையா என்று உன் மனம் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும் நீ நம்பிக்கையை இழக்காதே கண்மணி கொஞ்சம் காலம் பொறுமையாக ஏறு கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் எப்பொழுதுமே நான் உன்னுடன் தான் இருப்பேன் எதற்குமே கவலை விடாதே உன்னை விட்டு நான் எங்கும் அகலவே இல்லை கொஞ்சம் தூரம் கூட நான் உன்னை விட்டு என்னால் செல்ல முடியாது ஏனென்றால் நீ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிக்கி தவித்து உனக்கே என்ன ஆகிவிடுமோ என்ற பயம் உன் மனதிற்குள்ளே ஆணி வேறாக அச்சாணி போட்டு அமர்ந்திருக்கிறது முதலில் நான் இருக்கிறேன் என்று நீ நம்ப வேண்டும் உன்னுடைய நிலை இந்த நிலை இப்படியே இருக்கும் என்று எண்ணுகிறாய் அல்லவா கவலைப்படாதே இந்த நிலை நிச்சயமாகவே மாறும் நீ சந்தோஷமாகவே இருப்பாய் ஏனென்றால் நான் உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறேன் உன்னை நான் என் இரு கண் கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறேன் நீ என்னுடைய இரு கண்களையும் பார் அதில் உனக்கு ஒரு உயிரோட்டம் தெரிகிறதா என்று சொல் அப்படியென்றால் நான் உன்னுடனே உன சுற்றிதான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம் என் கண்கள் கூட உன்னிடம் பேசும் நான் மௌனமாகவே இருக்கிறேன் என்று நீ புலம்பாதே உனக்கு வேண்டியது எல்லாமே நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்னால் நேரடியாக வந்து செய்ய முடியாது அதனால்தான் தான் யாரோ ஒருவர் மூலம் நான் செய்து கொண்டிருக்கிறேன் நீ எப்பொழுதெல்லாம் இக்கட்டான சூழ்நிலையை சந்திக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் என் பெயரை சொல்லி கூப்பிடு நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய் நிச்சயமாகவே உணர்வாய் உன்னை விட்டு நான் எங்குமே போக மாட்டேன் என் இரு கண்களும் உன்னை மட்டும்தான் பார்த்து கொண்டே இருக்கின்றன அதனால் நீ எதற்குமே பயப்படாதே துணிந்து செல் எல்லாவற்றையுமே அடித்து நொறுக்கி போராடு நிச்சயம் என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு என் அப்பா என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு என் அப்பா என்னை சுற்றி இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு என் அப்பா எனக்கு உதவுவார் என்ற நம்பிக்கையோடு செயல்படு என் தங்கமி நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன் நீ கவலையற்று இரு உனது கவலையால் எதையுமே சாதிக்க முடியாது அப்படி முடிந்தால் நீ சாதித்துப்பார் அதில் எனக்கு ஒன்றும் தயமில்லை உன்னால் முடிந்தால் நீ சாதித்துக் காட்டு கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை என்பதை நீ உணர்ந்து அதற்கு பிறகு நீ செயல்படு முதலில் இந்த வலைக்குள்ளிருந்து நீ வெளியே வா அப்போது நான் உனக்கு முழுவதுமாகவே உன் கண்களுக்கு நான் காட்சி தருவேன்